அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சம்பவம் எல்லாருக்குமே வருத்தம் அளிக்கக்கூடியது, அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். முதலமைச்சர் அவர்கள் எந்த பாரபட்சமும் இல்லாமல் குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி குற்றவாளி கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சில ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுதே அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது அந்த எஃப்ஐஆரையே அவங்க மாத்தி போட்டிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு பாலியல் ரீதியான தொல்லை தந்ததோடு இல்லாமல் அந்த பெண்ணுடைய சங்கிலியையும் பறித்திருக்கிறார் இந்த இந்த குற்றவாளி. ஆனா அப்ப வந்து அதை வந்து சங்கிலி பறிப்பாக மட்டுமே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்பவே குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைத்திருந்தால் அதுக்கு பிறகு வந்து ஒரு கண்காணிப்பாவது இருந்திருக்கும். அது நடைபெறவில்லை. அப்பொழுது அவங்களுடைய கடமையை செய்ய தவறியதால் அதுவும் இன்னைக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் நடப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இப்படி வந்து ஒரு முக் ஒரு சூழல்ல பெண்கள் அதிகமாக படிக்க வரக்கூடிய, இந்தியாவிலேயே அதிகமாக பெ பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போகக்கூடிய ஒரு மாநிலத்திலே எல்லா பெற்றோர்களும் அச்சப்படுகிறார்கள் அச்சப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு தவறான கருத்தை எடுத்து சொல்லும் பொழுது பெண்களுடைய கல்வியும் எதிர்காலமும் பாதிக்கப்படும் என்பதையும் எதிர்க்கட்சிகள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து எப்பொழுதுமே பெண்களுடைய உரிமைகளுக்காக, பெண்களுடைய கல்விக்காக, பெண்கள் வந்து இன்னும் அதிக அளவிலே பொது தளங்களிலே பணிகளிலே பங்காற்ற வேண்டும், அவங்களுடைய உரிமைகள் வந்து இன்னும் அதிகப்படமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணி பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, பயணித்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கம். அதனால பெண்கள் மீது முதலமைச்சருக்கும் ஆட்சிக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே அக்கறை இருக்கிறது. அதனால தான் நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது.